ஆக அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பல ஆரோக்கியமான, ஆரோக்கியமற்ற அனைத்து விடயங்களிலுமே இலங்கை பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நன்றி. தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்படுகிறது. எனவே அதற்கான மரியாதை அனைவரும் செலுத்துவோமா?
இப்போ சுதந்திர தினம் தொடர்பாக கதைக்கின்ற நிறைய நாம் கதைக்கலாம். ஆனால் நாம் எல்லாத்துக்கும் அது தெரியல. போர்த்துகேயரினுடைய வருகையோடு ஏகாதிபத்திய நாடுகளினுடைய ஒரு கீழே இயங்குகின்ற ஒரு தேசமாக மாறியது. அந்த அடிப்படையில் ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சில் போர்த்துகேயர், பிறங்கால ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டில் ஒல்லாந்தர், அதன் பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் ஆங்கிலேயர்னு சொல்லி கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அந்நிய ஆட்சியின் கீழ் இருந்த எங்களுடைய அந்த நாடு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அந்த ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு கீழே போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இலங்கைக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டது. வரலாற்றில் தெரியும், இந்த சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக பல்வேறுபட்ட போராட்ட வீரர்கள் அதில் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். சிங்களவர்கள் மட்டுமின்றி சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம் என்று பலதரப்பட்ட மக்கள் அனைவரும் ஐக்கியமாக ஒன்றாக இருந்து இந்த சுதந்திரத்தினை பெற்ற அடிப்படையிலே இன்று நாங்கள் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தினை சிறப்பித்து நடத்தி கொண்டிருக்கிறோம். பிறகு குடியரசாக மாற்றம் பெற்று முழு நிறைவான ஒரு தன்னைத்தானே ஒரு நிர்வகிக்கின்ற ஒரு நாடாக எழுபத்தி ரெண்டில் தான் மாற்றம் பெற்றது. இப்போ நீங்கள் நம்மளோட டிஷர்ட்டில் போட்டிருக்கிறார்கள்ல இருக்கிற அந்த சின்னம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தான் அந்த சின்னம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறதுல ஒரு அந்த அறுகோணி எழுகோணி வடிவத்தில் இருக்கு. இது கூட இப்போ வேந்த இடத்துல எவ்வளோ நண்டி சொன்னோம்னா விடயத்தையும் சேர்க்கலாம். இந்த பிரச்சனைங்களுக்கு வந்தது இப்போ கிட்டடியில் பழையாக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எழுபத்தி ரெண்டுக்கு முதல் அடையாள அட்டை எடுத்தாக்கிற அடையாள அட்டையில மேலுக்கு வித்தியாசமான ஒரு சின்னம் ஒன்று இருக்கும். அது எத்தனை பேர் பார்த்தோமோ தெரியல, ஐடி கார்டு பார்க்குற இடத்துல அதை என்னாமே பார்த்துக்கொள்ளலாம். எழுபத்தி ரெண்டுக்கு முதல் வந்ததில் மேலுக்கு இருக்கிற சின்ன வித்தியாசம். அதுக்கு அப்புறம் சட்ட புத்தகங்கள் எடுக்கிறார்கள், அடி சட்டத்தை படிக்க ஆர்வமுள்ளார்கள் என்எல்ஆர் எஸ்எல்ஆர்னு சொல்லி தான் இருக்கும். இப்போ இதுக்குள்ளே நிறைய பேர் இருக்கிறேன். இப்போ நாம் இதுகளுக்குள்ளது இது இல்லை இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ ராஜ்மோகன் எல்லாம் இதுக்குள்ளே லோ காலேஜில் இருக்கிறாங்க, இதை ஐடி செய்கிறாவும். அதில் இந்த எஸ்எல்ஆர் என்எல்ஆர் தான் வித்தியாசம். என்எல்ஆர்ண்டா நியூ லோ ரிப்போர்ட்ஸ் சொல்லி சுருக்கம், எஸ்எல்ஆர்ண்டா ஸ்ரீலங்கா லோ ரிப்போர்ட்ஸ். எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு வந்த ரிப்போர்ட் எல்லாம் எஸ்எல்ஆர். எல்லாம் உள்ளுக்கு இருக்கிற உள்ளடக்கங்கள் எல்லாம் உண்டு தான். நம்மளை ஜெயபூமி, ரத்னபூமி, சுவர்ணபூமி மாதிரி தான். காலத்துக்கு காலம் ஒரு ஒரு ஜனாதிபதியும் கையெழுத்து வைக்கிற நேரத்தில் அதில் அடிக்கிற அந்த மட்டையில் அடிக்கிற பெயர் மட்டும் மாறும். அதான் ஜெயபூமியை தான் சுவர்ணபூமி, ரத்தினபூமி, எல்லா பூமிகளும் ஒன்று தான் அந்த பேர் வைக்கிறது மாதிரி. அந்த எஸ்எல்ஆர் என்எல்ஆரும் அந்த வித்தியாசம் சுதந்திர தினத்துக்கு நம்மளுக்குரிய குடியரசு தின பதவியேற்றதன் பின்னர் எங்களினுடைய அந்த நிர்வாக கட்டமைப்பில் பொதுமக்களுக்கு மிகவும் இலகுவான முறையில் ஒரு தூய்மையான நிர்வாக நடவடிக்கைகளை நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் சில செயற்திட்டங்களை இப்பொழுது வகுத்து கொண்டு நம்ம நாங்கள் அரசாங்கம் செயற்பட்டு வருகிறது. அதனுடைய ஒரு கட்டமாகத்தான் ஜனவரி மாதம் முதலாம் தேதி கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற வேலை திட்டம் செயற்படுத்தப்பட்டது. அது தொடர்பான ஒரு விளக்கம் அதை நாங்கள் செயற்படுத்துறதுக்கு முதல் ஒரு நிகழ்வோடு செய்ய இருந்தோம். நாங்கள் ஆனால் நாம் வெள்ளம் காரணமாக அங்கே இருந்தபடியாக அதை நாங்கள் செயற்படுத்தலாம். ஆனால் கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற செயற்திட்டம் தொடர்பாக உங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. கிளீன் ஸ்ரீலங்கா மூன்று விதமான பிரதான எண்ணக்கருக்களோடு செயற்படுகிறது. ஒன்று வறுமை ஒழிப்பு, அதே மாதிரி அந்த கிராமிய பொருளாதாரத்தை மேம்பாடு செய்தல். பொருளாதார மேம்பாடு செய்வது தொடர்பாக ஒரு அதிகார சபை கூட நிறுவப்பட்டு செயற்பட்டு வருகிறது. அதனுடைய ஆரம்பகட்ட பணிகள் எங்களுடைய அலுவலகத்திலேயும் ஏற்கனவே மேற்கொண்டோம். முதற்கட்டமாக மூன்று கிராமங்களை தெரிவு செய்து புள்ளியியலினுடைய அடிப்படையிலே செயற்படுத்துவதுதான் அந்த கிராமிய பொருளாதாரத்தை வளம்படுத்துகின்ற திட்டம். அதனுடையது நாங்கள் நேற்று அனுப்பிவிட்டோம். பிரதி திட்டமிட பணிப்பாளரினுடைய கண்காணிப்புகளுக்கு அந்த செயற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. வந்து டிஜிட்டல் எக்கனாமி அது தொடர்பான ஒரு விசேஷ நிகழ்வு இங்கே பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி தேசிய மட்டத்தில் ஆரம்பித்து வைக்கப்படுவதாக இருக்கிறது.
அது வருமானு சொல்லி சொன்னோம்னா நியாயமான பிரச்சனை முடிஞ்சிடும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம்னா ஒரு ஆளுக்கு நாம் இப்போ அரசாங்கத்தில் முதல் ஒரு பென்ஷனுக்கு அப்ளிகேஷனை கொடுத்தோம்னா உபயோக போகணும், என்ன மாதிரி வரல போட்டிருக்கிறோம், அனுப்பியிருக்கிறோம், ஆ வரும் கொழும்பு போயிட்டு பதில் வரல ரெண்டெல்லாம் நாம் சொல்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தது. இப்போ அப்படியே ஒன்றும் இல்லை. அந்த வெத்தில போட்டு மை வச்சு பார்க்குறது, வெத்தில பார்க்குறது, மை போட்டு பார்க்குறதுன்றெல்லாம் சொல்லுவேன். நாம எல்லாம் பொய் இல்லை பாருங்க, எவ்வளோ காலத்துக்கு முதல்ல நம்மட முன்னோர்கள் எவ்வளோ வடிவாக செய்து வச்சிருக்கிறாங்க. வெத்திலையில் மைய தடவை போட்டு பார்த்தோம்னா இவ்வளோ வருங்க. இப்போ உங்களோட அப்ளிகேஷன் இங்கே இருக்குது, இங்கே போயிருக்கு, இன்னும் குறைபாடு இருக்குது, அங்கே எந்த வண்ண பண்ண இங்கே நாம் என்ன இல்லாமண்டா பார்த்து கொண்டிருக்கலாம். பழைய காலத்து படங்களில் மாயா பஜாரில் பார்த்த மாதிரி தான் கையில் காட்டினோம்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். இதை இன்னும் விஸ்தரிக்கிற நோக்கு விஸ்தரித்து ஒரு அடிப்படையில் தான் இப்போ பல்வேறுபட்ட திட்டங்கள் ஒரு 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 திணைக்களங்களும் அவங்க சார்ந்த திட்டங்கள் எடுத்து கொண்டு வர வராங்க. இப்போ இவங்களுக்கு நம்மளுக்குரிய ஓய்வூதியக்காரர்களுக்குரிய ரயில்வே வாரம் கொடுக்குறது கூட சிஸ்டத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்டது. இன்னும் நாம் இங்கே இன்னும் எங்களுக்கு அதுக்குரிய ஏற்பாடுகள் வரலை, இங்கே வர தேவையில்லை. அவங்களே இதை தூக்கி போன தூக்கி மாட்டினாங்கண்டா செய்து போண்டிதான். அப்போ அடுத்த வருஷம் இதில் இன்னும் கொஞ்சம் பேர் எண்ணிக்கை வந்து தேவைப்படாது. அதுக்கு பிறகு அப்படியே போய் காலப்போக்கில் நாலஞ்சு பேரோட ஒரு அலுவலகம் இயங்குகிற நிலை வந்து சேரும். டிஜிட்டல் எக்கானமி மேவே ஒரு சிறப்பான முறை. இப்போ நேற்று நான் மாநகர சபை என்ன நிலையில் இருக்குது, பேர் மாற்றுறது கொடுத்தோம்னா என்ன நிலையில் இருக்குதுன்னு சொல்லி நாம் வீட்டிலிருந்து பார்க்கலாம். உங்களோட இது பேர் மாற்ற நடவடிக்கை நிறைவு சொந்தக்காரர்கள் சொல்லி போட்டு போனபடியா அப்படி ஆனால் ஒரு வரையிலாமல் இருக்கிறார்கள் வந்து ஒபிக்கிற வேலையை மூணு மூணு சர்டிஃபிகேட் கொடுங்க, பன்னெண்டுக்கு தானே நம்மளோட லீடர்.
சான்றிதழ்களை வழங்கி வைத்த எமது பிரதேச செயலருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து பி சஞ்சீவ் அவர்களுக்கான சான்றிதழும் எமது பிரதேச செயலாளர் வழங்கி வைத்த உதவி பிரதேச செயலாளருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து கே உத்தம பி பியோசன் அவர்களுக்கான சான்றிதழை உதவி நன்றி தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து கணக்காளர் அவர்களை கணக்கு கேட்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பிரியசாந்தன் அவர்களுக்கான சான்றிதழையும் எமது கணக்காளர் அவர்களை வழங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. தொடர்ந்து நிர்வாக உத்தியோகத்தர்களை அன்போடு அழைக்கின்றோம். நிர்வாக உத்தியோகத்தர் அவர்களை நாங்கள் ஏற்கனவே திட்டமிட்ட அடிப்படையில் எழுபத்தோராவது சுதந்திர தின விழாவிலே ஒரு சிறப்பான.
ஹலோ, ஓ என்ன கோல் எடுத்த நீங்கள்? ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். லேட் ஆகினாலும் அங்கே வந்து முடிக்கலாம். என்ன பிரச்சனை என்ன சொல்லுங்க, நிறைஞ்சிருக்காரு அவர் பார்ப்பாரு.
அது இல்லை.
சாராயத்துக்கு அடிக்கிறாங்க.
அவங்க அவ்வளோ.